கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
அந்த அண்ணாமலை ஈசனை ஞானசம்பந்த பெருமான் போய் நின்று பாடுறார் தமிழால் இசையால். இன்னைக்கு பாடுறதுக்கு யாரும் இல்லை, நான் பாடி காட்டுறேன். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார், பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார், பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார். பூவை என்ன செய்யணும்? வாரில் போட்டு தும்பில் போட்டு மாலையாக கட்டி அங்கே சுவாமிக்கு போடுறாங்க. அடியார் தொழுவார். இது அடியார்களுடைய வேலை. புகழ்வார் வானோர்கள். வானோர்கள் எண்ணாயிரம் கோடி தேவர்கள் வந்து அங்கே நின்று புகழ்ந்து கொண்டு ஆகாசத்திலே சஞ்சரித்து கொண்டு வன்னியில வில்வத்தில் இப்படியான விருட்சங்களில் பசுவில் தங்கி உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் இங்கே தான் இருக்கணும், தேவர்களும் இங்கே தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு கண்ணுக்கு படையில்லை. புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள், மூவார் புறங்கள், மூவார் புறங்கள், மூவார் புறங்கள் எரித்தகன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும் ஆ மான் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலை. ஆமான் பசுக்கூட்டங்களும் மான் பிணைகளும், ஆண்மானும் பெண்மானும். அது பெரிய மலை, அதுக்குள்ளே எல்லாம் இருக்குது. சிங்கம் இருக்கிறது, கரடி இருக்கிறது, புலி இருக்கிறது, யானை இருக்கிறது, பசுக்கள் இருக்கிறது. காட்டுக்குள்ளே என்னென்ன மிருகங்கள் பறவைகள் இருக்குதோ அத்தனையும் அங்கே இருக்குது. எல்லாம் வந்து கோயிலில் அதுகள் பாட்டில் அதுகள் தொழுதுட்டு ஆக்கள் இல்லாத நேரங்கள். அந்த அண்ணாமலையினுடைய சிறப்பை பற்றி சொல்கிறார். ஆ மான் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலையாரே ஞானத்திரளாய் நின்ற பெருமான். ஞானத்தினுடைய வடிவமாக இருக்கின்ற சுவாமி ஞான திரளாய் ஞான திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் உன திரளை அடியார் மேலூன திரளை நல்லடியார் மேலூன திரளை நல்லடியார் மேலூன திரளை நிற்கும் அதுவும் உண்மை உண்மை பொருள் பூவோலும் ஏனத்திரளோடும் இனமான் கரடி இழியும் இரவின் கணானை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. ஏனம் பன்றி. ஏனம் என்ன சொல்லுங்க, கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது. ஏனம் என்றால் என்ன? பன்றி. ஏன திரள் பன்றி கூட்டங்கள். இனமான். இனமான் என்ன என்னன்னு தெரியுமா? புள்ளிமான் இருக்குது, புள்ளி இல்லாத மான் இருக்குது, கொம்பு மான் இருக்குது, கொம்பு இல்லாத மான் இருக்குது, பல வகையான மான்கள் இருக்குது. நீங்கள் ஒரு மானுன்னு தான் நினச்சிருக்கிறீங்க. பதினஞ்சு கொம்புள்ள மானெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். இந்த இதில் இவங்கள இதில் போடுவாங்க சில வழியில் உலக இதில். இனமான் கரடி இழியும் இரவில் கண். எப்போ வர்றது இதெல்லாம்? மனிதர்கள் சஞ்சாரமற்ற நேரத்தில் அண்ணாமலை ஈசனை தொழுவதற்காக அங்கே வருகின்றது. இரவில் கண் ஆனை திரள் வந்து, ஆனை திரள் திரளாக கூட்டம் கூட்டமாகும், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நூறு இருநூறு ஒன்றா வரும். ஆனை திரள் வந்து ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. இந்த மாதிரி. அப்போ இந்த பாடல்களை பஞ்சபுராணத்தில் கேட்கலாமா? உங்களை கேட்குறேன். முதலாவது கேள்வி அதுதான். நான் கேள்வி கேட்டு மறுமொழி சொல்லுவேன். இந்த பஞ்சபுராணத்தில் இந்த பாட்டுகள் நீங்கள் கேட்குறீங்களா? கேட்க வசதி வருமா? ஐயா சொல்லுங்கள், நீங்கள் தான் பதில் சொல்லணும். நான் நடுக கத்தி கொண்டு வந்தால் என்ன பிரியோசனம்? ஐயா சொல்லுங்கள், பிழைத்து சொல்லுங்க, பயப்படாத சொல்லுங்க அம்மா. அப்போ இது என்ன அநியாயம்? இது இந்த நியாயத்தை நீங்கள் ஏன் சொல்ல இல்லை? இதை நான் வந்து சொல்லணும் இல்லையா? அதில் இந்த அம்மா ஐயாவும் மெக்க போட்டு தந்து உலகம் முழுக்க இதை இதன் ஒன்று அவங்களுக்கும் தலைவிதி இல்லையே. நான் இப்போ பஞ்சபுராணத்தினுடைய கொடுமையை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறேன் ஐயா. பஞ்சபுராணம் என்பது
புராணமே படிக்கிறே இல்லை, அதைத்தான் சொல்றேன்.
தமிழையும் தமிழிசையையும் சிவனுடைய பெருமையையும் அடியோடு அழிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட முறை எது? பஞ்சபுராணம் என்பதை பதிவு செய்கின்றேன் உலகத்துக்கு. பன்னிரெண்டு திருமுறை இருக்குது. சம்பந்தர் மூன்று திருமுறையில் ஒவ்வொரு திருமுறை முதலாம் ரெண்டாம் மூன்றாம் திருமுறையில் மூன்று பாட்டு. திருநாவுக்கரசர் நாலு ஐந்து ஆறு, நாலாம் திருமுறையில் ஒன்று, ஐந்தாம் திருமுறையில் ஒன்று, ஆறாம் திருமுறையில் ஒன்று, ஒரு திருநேரிசை, ஒரு திருக்குறுந்தொகை, ஒரு திருவிருத்தம், ஒரு திருத்தாண்டம். ஏழாம் திருமுறை சுந்தரரோட பாட்டில் நீங்கள் ஒரு பாட்டு. எட்டாம் திருமுறை திருவாசகத்தில் ஒன்று, ஒன்பது திருவிசைப்பா ஒன்று, திருப்பல்லாண்டு ஒன்று, பத்தில் திருமந்திரம் ஒன்று, பதினொன்றில் நீங்கள் எவ்வளவோ பாட்டு இருக்குது, ஆயிரக்கணக்கான பாடல்கள் ஒன்று, பன்னிரெண்டுலேயும் ஒன்று. இதைத்தான் பாட சொல்லி கேட்கிறேன். ஏன் பாடப்படவில்லை? ஏன் அது அழிக்கப்பட்டது? அது ஏன் தமிழ் மக்கள் சிந்திக்கவில்லை? நேரம் இல்லையா? சப்பரம் கட்டுறதுக்கு நேரம் இருக்குது, சினிமா பாட்டு கேட்க நேரம் இருக்குது, பேக்கூத்து அடிக்கிறதுக்கு டைம் இருக்குது, நேரம் இருக்குது. இந்த இதுக்குத்தான் நேரம் இல்லையா? அல்லது இந்த கோயிலில் இருக்கிற பணத்தை அள்ளி வர்ற தலையிலே அள்ளி கொட்டிடுவாங்களா?
கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு குறிப்பிட்ட
கூட்டு பிரார்த்தனைன்றது என்னுடைய என்னுடைய எல்லைக்கு அங்கால அது அது ஒரு ஒரு வேறு விஷயம். பஜன்ன்றது கூட்டு பிரார்த்தனைன்றது அது இந்த பண்ணுக்குள்ளே வராதம்மா. கூட்டு பிரார்த்தனைன்றது ஒருவர் சொல்ல மற்றவர் சேர்ந்து பாடுறது.
அது நீங்கள் சரியான ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் இப்போ நான் ஒன்று பாடுறேன், இந்த இந்த இதை பாடுறேன்னு வச்சுக்கொள்ளுங்க. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதி சூடி. அப்போ நான் பாடுறது மாதிரி நீங்கள் பாடி அந்த பத்து பேர் ஐம்பது பேரும் பாடினா தான் அது கூட்டு பிரார்த்தனை. இல்லையண்ணா ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அது சுகம், உங்களுக்கு அது தெரியாது, நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சிருக்காது, நீங்கள் தெரிஞ்சிருக்காதவன்னு சொல்லுவான். ஹரே ராம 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 கோ ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே சொல்லுவீங்க. ஏன்னா அது நாலு சொல்லு. ஆனால் இது பண், இது மிகப்பெரிய பெருமதியோடு இருக்கிறது, மிகப்பெரிய நுட்பத்தோடு இருக்கிறது. தாள நுட்பம், சந்த நுட்பம், கட்டள நுட்பம், சொல் பொருள் நுட்பம், இத்தை இவ்வளவுத்தையும் தமிழ் கொண்டிருக்கு. உயிரெழுத்துக்களுடைய நுட்பம், ஒரு உயிரெழுத்து, ஒரு மெய்யெழுத்து, ஒரு ஆயுத எழுத்து, அது உயிர் மெய் எழுத்து தவறுனா பாட் அவுட். பாதம் தொழுவார் பாவம் பாவம் தொழுவார் பாதம் தீர்ப்பார், இப்படி பாடுறாங்க. இப்படி நிறைய நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா என்னட்ட ரெக்கார்ட் இல்லை, எல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி காட்டுவேன். எது? பாவம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் அண்ணாமலையான் அடிக்க அடிக்க, இப்படி பாடுறாங்க. அடிக்க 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 மலம் வந்து இறைஞ்சும் முன்னோர் அண்ணாமலையான் அடிக்க மலம் சென்று இறைஞ்சும். இது பாடு, இதான் பாட்டு. பாடுறோம், அப்படி பாடுறாங்க, பொருள் தெரியாம பாடு. இதை உலகம் கேட்டுக்கொண்டிருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. திருமுறையில் எவ்வளவோ இடத்துல எத்தனையோ தப்புக்கள் எல்லாம் விடப்படுது. எல்லாருக்கும் பாடுறது தான், ஆனால் தெரிந்த பின்பு அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நாங்கள் திருத்தாட்டி கண்ணகிக்கு நடந்ததுதான் நடக்கும். மதுரை மாநகரில் பாண்டிய மன்னன் பொற்கொல்லன் சொன்னால் ரெடியாக இருந்தவன் பார்த்து கொண்டு அங்கே இருக்கிற வேலையாக்கள் மதுரை அரசனுடைய அரண்மனை இந்த நகை செய்பவர் சொன்னால் கல்வனை பிடித்து விட்டோம், கோவலன் சிலம்போட பிடிச்சிட்டாங்க.
அரசனிட்டு ஓடிப்போ சொன்னாங்க. ஐயா, பாண்டிமாதேவியுடைய பொற்சிலம்பி எடுத்தவரை பிடிச்சாச்சு, பாண்டிமா நகரில் வீதியில் வச்சு பிடிச்சிட்டாம். அரசன் என்ன சொன்னான்? கொணர்க. அரசன் என்ன சொன்னான்? கொணர்க. அவன் அதை அப்படியே அங்கே கேட்டுட்டு இந்த பக்கம் திரும்பிட்டு சொன்னான். அரசன் சொல்லிட்டான் கொல்க. கழுத்தை சவட்டி போட்டு குத்தியில வச்சு வெட்டி விட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன? ஒரு சொல்லு, ஒரு எழுத்து. தமிழிலே ஒரு எழுத்து. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புயக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன் நன்னாள நடை கற்கும் பதா புயத்தாலே சகலகரா வல்லியே பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயணம் என்பால் படி கூற்றும் படி நின் கடைக்கண்ணல்காய் சொல்லும் பொருளுவினை நடமாடும் துணவருடன் புல்லும் பன்மல பூங்கொடியே நின் புதுமலத்தால் அல்லும் பகலும் தொழும் அடியவர்க்கு செல்லும் தவநறியின் சிவலோகம் சித்திக்கும். அப்ப சொல்லும் இறைவன் சொல்லாகவும் பொருளாகவும் இசையாகவும் இருக்கிறான். இறைவனும் இறைவியும் ரெண்டரை கலந்திருக்கிறார்கள். அதனால இந்த பிள்ளையெல்லாம் எங்கே போய் சேருது? தேவாரம் பாடாம விட்டால் அந்த பிள்ளை யார்கிட்ட போய் சேருது? மக்கள்கிட்ட பாவிகளாகி இவர்கள் கிடந்து அனுபவிக்கவள். அம்பாள் நினைச்சா இந்த உலகத்தில் இறைவனை பாட வேணும். என்ன கலியுகம் பிறந்திருக்கு. கலியுகத்தில் இருந்து மீட்சி பெறுறதுக்கு ரெண்டு வழியை சமைத்தார்கள் இறைவன். ஒன்று, கற்று ஆங்கு எரியோம்பி கலியை வாராமே. வேதம் வேட்டுவித்தல். வேதம் வேள்விக்குரியது. வேதம் கட்டாயம் இருக்கணும். அந்த வேள்வி தீதான் கலியை அழிக்கக்கூடிய சக்தி. அதுக்கு பேர் வேட்டுவித்தல். ஓம புகை வளர்த்து அதில் இந்த ஆகுதியெல்லாம் கொடுத்து இந்த கலியுகத்தினுடைய தோஷத்தை நீக்க சொல்லி அவர்களுக்கு இறைவனை வேண்டுதல். கீதம் ஓதுவித்தல். கீதம் கீதம் என்ற இந்த பாடல்கள், இது ரெண்டும் நிகழ்ந்தால்தான் கலியுகத்தை வெல்லலாம். இதில் ஒன்று சக்கினா உத்தக்கண் ஒத்த காது இதுதான் ஒர்க் பண்ணும். இதயத்தில் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணாது, இடப்பக்கம் அல்லது வலப்பக்கம் இப்படி அடிபட்டு போய்க்கட்டும். சமநிலை இருக்காது. ரயில் வந்துட்டு இருக்கும், சரியில் பிறண்டிடும். தோணியை வெள்ளத்தில் நூறு பேர் ஏற்றி கொண்டு போயிருக்கும், டக்குன்னு பிறண்டிடும். சமநிலை தவறுனா இது நான் சொல்ல இல்லை, இதுக்கு எவ்வளவோ உதாரணங்கள் இருக்குது. வாடாமல் உயிரென்னும் பயிர் தழைத்து ஓங்கி வளர அருள் மழை பொழிந்தும் இன்ப வாரதியில் நினது அன்பு என்னும் சிறகால் வருந்தாமல் அணைத்து கோடாமல் கோடாமல் வளர் சிற்றரும்பு முதல், எது சிற்றரும்பு, குஞ்சர கூட்டம் யானை, கோடாமல் வளர் சிற்றன்பு முதல் குஞ்சரக்கம் கூட்டம் முதலான ஜீவ கோடிகள் தமக்கு எண்ணாயிரம் கோடி எண்பத்து நான்கு நூறாயிரம் உயிர் வர்க்கங்கள் புசிக்கும் புசிப்பினை குறையாமல் கொடுத்து நீடு ஆழி உலகங்கள் யாவையும் நேயமாய் நின்னுதர பந்தி பூக்கு நின்மலி மலி அகிலங்கட்கு அன்னை என்று ஓதும் நீலி என்று ஓதுவாரோ. ஆடாய நான் மறை வேள்வியாலோங்கும் புகழ் ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சோபானி அருள்பாமி அபிராமே. அப்போ உலகத்து உயிர்களை வாழ்விப்பது நாம் பேசினாதான் பக்கத்தில் இருக்கிற பேசு, நாம் பேசித்தான் அதை பேச வைக்கணும். பாலை தொட்டுத்தான் என்னம்மா, பாலை தொட்டு பாலை கறக்க வேணும். காசை காட்டினா தான் காசை காட்டுவாங்க. காசை காட்டாட்டி அவனும் புறங்கையை கட்டிட்டு போயிடுவான். பவுனோ வெள்ளியோ கை நிறைய போட்டு கண்டு போனா தான் ஓ இவன்கிட்ட வசதி இருக்குன்னு நினைப்பான். அதுதான் உலகம். இந்த உலகம் போலி உலகம். அப்போ இந்த உலகத்துக்கு ரெண்டு கலியை வெல்றதுக்கு ரெண்டே ரெண்டு பகுதி, ரெண்டு மிக முக்கியமானது. வேதத்தையும் திருமுறையையும் இறைவன் காட்டியிருக்கிறார். கட்டாயம் வேதம், வேதம் அழிஞ்சால் உலகம் அழியும், திருமுறை அழிஞ்சால் உலகம் அழியும் என்று கூறி இது ரெண்டையும் சமமாக வளர்க்க வேண்டும். இந்த பஞ்சபுராண அநியாயம் நாட்டிலிருந்து அழிக்கப்பட வேண்டும். பன்னிரு திருமுறைகள் ஓதப்பட வேண்டும். முதல் மாணவர்கள் பல லட்சோப லட்சம் மாணவர்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கு ஆள் இல்லை. சரியான வழியை சரியான பாதையை காட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை. சரியான ஆட்களை இனங்கண்டு அவர்களை அந்த இடத்துல கொண்டு உட்கார வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. பணம் இருக்கிறவர்கள், மனம் இருப்பவர்கள், தனபதிகள், தானபதிகள். தனபதிகள்ன்றது பணக்காரர், தானபதிகள் கொடுக்குறாங்க. இவர்களெல்லாம் கண்ணை மூடி பாடுபட்டு தேடி பணத்தை புதைக்கு வைத்து கெடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடிவிட்டு அங்கு ஆவிதான் போன பின்பு ஆரோ அனுபவிப்பார் அந்த பணம். அது கொஞ்ச காலமாக நல்ல முறையாக போய்கொண்டது. யாழ்ப்பாணத்தில் ஒழிச்சு வச்சிருந்த பணம் எல்லாத்தையும் புண்ணியவாளங்கள் வந்து வெளியில் கொஞ்சம் பேர் எடுத்தாங்க. ஒரு கொஞ்ச காலம் கிடந்த எல்லாம் வலிச்சு துளைச்சி எடுத்து அதுவும் உங்களுக்கு கை கட்டியது வாய்க்கு கிடைக்கல என்று கூறி இந்த அரிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் கலந்து கொண்ட எத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று மனதாரி சிந்திச்சு அடுத்த இதில் ஆருத்ரா தரிசனத்து அண்ணா திருவண்ணாமலையினுடைய மீதி பகுதிகளை பார்ப்போம் என்று கூறி கார்த்திகை நடக்கிறபடியாலே இந்த கார்த்திகைக்குரிய காலம் இந்த திருவண்ணாமலை தீபம் அதை பற்றி பார்க்கலாம் என்று கூறி எல்லோருக்கும் இறைவனுடைய கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.